அண்ணாமலை வந்திருக்காங்க, எந்த மாதிரி அரசியல் பேசுவார்னாங்க, வளர்ச்சி அரசியலை பேசுவதற்காக மட்டும்தான் இந்த யாத்திரை திருவாரூருக்கு வந்திருக்கு. திருவாரூருடைய தலையெழுத்தை எப்படி 5 ஆண்டுகளை மாற்றி காட்டுவது என்பதை பேசுவதற்காகத்தான் இந்த யாத்திரைக்கு வந்திருக்கின்றோம். நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியில முதல் முயற்சியாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அளிக்கக்கூடிய அந்த வாக்கு என்பது திருவாரூருடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஓட்டு உங்க கையில் இருக்குது. இந்த ஒரே ஒரு ஓட்டு நீங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நம்பி இந்த முறை நீங்கள் அளிக்க வேண்டும். ஒரு சரித்திரத்தை படைக்க வேண்டும். ஒரு சின்ன குழந்தையை திருவாரூர்ல பால்வாடிக்கோ எல்கேஜி யூகேஜி போற குழந்தையை கூப்பிட்டு, கண்ணு 2024 தேர்தலில் யாரு கண்ணு ஜெயிப்பாங்கன்னா அந்த குழந்தை சொல்லும், அது என்னமாமா சந்தேகம், மோடி தாத்தா தான் ஜெயிக்க போறாங்க. முழு இந்தியாவிற்கும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அனைவருக்கும் தெரிந்த உண்மை, 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரப்போறார். ஆனா நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னாங்க, 400 எம்பிக்களோடு ஆட்சிக்கு வரப்போறாரா, 450 எம்பிக்களோடு ஆட்சிக்கு வரப்போறாரா? இந்த இரண்டு மட்டும்தான் நமக்கு சந்தேகம். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரத்திலே மொத்த எம்பிக்கள் அதிகமாக நாம் பெற்றிருப்பது 303 2019. இந்த முறை இந்த 303 என்பது குறைந்தபட்சம் இன்னும் 100 எம்பிக்களை அதிகப்படுத்தி நம்முடைய ரெக்கார்டை நாமளே உடைக்க போறோம். ஏன்னா உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் இந்திய மக்களுடைய பாசமும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது இருக்கிறது. 400 எம்பிக்களோடு வந்து அமரப் போகின்றோமா, 450 எம்பிக்களோடு வந்து அமரப் போகின்றோமா என்பதை தமிழகம் தீர்மானித்திருக்கிறது. தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களும் மோடி ஐயாவுக்கு கொடுக்க போறோமா? 9 ஆண்டுகளில் நேர்மையான ஒரு ஆட்சி நடத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்னும் ஒரு 5 ஆண்டுகளை நீங்கள் அங்கீகாரம் தரப்போகின்றார்கள் என்பதை 2024 பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல முடிவெடுப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.